அப்பா வெற்றி வெற்றி. அப்பா அம்மா
தீர்க்காயசா இருங்கப்பா.
அடடே, உனக்கு கூடவா இன்னைக்கு கப்பு?
ஆமாப்பா, ரெண்டு பிரைஸ், கப்பு ஷீல்டு.
என்ன ராஜா சிரிக்கிற? உன் தம்பி போய் சொல்றானா?
அண்ணா, வீட்டுல அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பிரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம்னு சொன்னா அப்பா அம்மாக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். சிரிச்சு காரியத்தை கெடுத்து விட்டியே.
நீ தான் ஜெயிச்சேன்னு நான் சொல்ல தயாரு. ஆனா நாளைக்கு பேப்பர்ல பார்த்தா உன் டூப் வெளியாயிடுது.
அதானே, நானும் இத்தனை வருஷ காலமா பார்த்துட்டு தானே வர்றேன். எதுக்கு எடுத்தாலும் உன் தம்பி கடைசியில இருப்பான். இவன் கப்சாவையா நான் நம்புவேன்?
அப்படி ஒண்ணு இல்ல, இப்படிப்பட்ட புள்ளதான் ஒரு நாளைக்கு திடீர்னு பெரிய ஆள் ஆயிடுவான்.
அப்பா, கல்கத்தாவிலேருந்து விளையாட்டு போட்டியில கலந்து கொள்ள சொல்லி எனக்கு அழைப்பு வந்து.
அப்படியா? போயிட்டு வா.
அண்ணானே நானும் வரேன்.
அப்பா சம்மதிச்சா எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை.
அப்பா அப்பா ஆமாப்பா.
அவசியம் போகணுமா? உங்க அம்மா கிட்ட கேளு.
அம்மாமா
போயிட்டு வாங்கப்பா.
கல்கத்தா.
கல்கட்டால வந்து இப்படி படம்னு தரையில எழுதி விட்டான். எல்லாம் இந்த டாக்ஸி வாரால வந்ததானே. ஒரு செகண்ட் கண்ணை மூடினானா கிராஸ் பண்ணி தொலைச்சிருக்கலாம். இப்படி சாச்சிருமாண்ணா?
ஆ விட்டு.
சாச்சு.
ஏய்யா, வீட்டுல யார் இருக்கா?
சாந்தி. சாந்தியா? சாந்தி அம்மா, சாந்தி அம்மா.
அப்பா, உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க.
நன்றியா? ஏன்? இது உங்க அப்பா தானே?
ஆமாங்க, இப்படி தாங்க அடிக்கடி குடிச்சிட்டு எங்கேயாவது விழுந்து கிடப்பாரு. யாராவது கொண்டு வந்து வீட்டுல போடுவாங்க.
உடனே நீங்க நன்றி சொல்லுவீங்க. என்ன இது டெய்லி நடக்கிற சீன் போல் இருக்கு. சரி சரி, டாக்ஸிக்கார் கோச் போறவா போலாம்.
இறப்பா, கேட்கவே கஷ்டமா இருக்கு.
நீ வரமாட்டியா? எனக்கு தெரியுமே. வெளியூர்ல வந்து ஒரு தமிழ் குடும்பத்தை பார்த்தா நீ சும்மா வருவியா? ஒரு மணி நேரம் உட்கார்ந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அப்புறம் என்ன வருவ? பாரு, வெளியே வெயிட்டிங் ஏறுதோ இல்லையோ, அந்த ஆளு கோவம் ஏறிட்டே இருக்கும். பாரு, ஒன்னும் தெரியாத மாதிரி படுத்து கிடக்குறது. மட்காடை வேற நசுக்கி விட்டாரு. நான் போறேன், அங்க சமாதானம் சொல்ல.
நிக்கிறீங்களே?
உட்காருங்க.
தம்பி, என்னை பத்தி நினைச்சா எனக்கே அவமானமா இருக்கு. நான் என்ன செய்வேன்? உயிருக்கு உயிராயிருந்த என் சம்சாரம் என்னை விட்டு போன பிறகு கவலையை மறந்து நான் உயிரோடு இருக்க இந்த குடிதான் எனக்கு உதவி செய்தது. பாவம், செல்லமா வளர்த்த என் கண்ணு ராவா பகலா ரத்தம் சிந்த உழைச்சி அப்ப உயிரை எப்படியோ காப்பாத்துது.
எனக்கு ஒரு கஷ்டம் இல்லப்பா, இங்க பேசாம படுங்க.
நான் எவ்வளவோ சொல்ல இருந்தேன். ஆனா துன்பத்தையே இன்பமாக்கி வாழும் உங்க வாழ்க்கை முறை எனக்கு எத்தனையோ புது பாடத்தை சொல்ல ஆரம்பிக்கும்.
இருக்கலாங்க, வேற என்ன செய்யறது? ஏழைங்களோட துயரமும் சேர்ந்தே பிறக்குது. அதை போக்க முடியாதப்போ அந்த துன்பத்தை அன்பாவும் இன்பமாவும் மாத்திக்கிட்டாதானே மன நிம்மதியாவது கிடைக்கும் எங்களுக்கு.
ஆயிரம் கோடி செல்வத்தை நிறைச்சி வச்சிருக்கு உன் அகத்தூய்மை சாந்தி. உன் புறத்தன்மை ஏழ்மையா இருந்தாலும் உன்னை போல ஒரு நல்ல பெண்ணை எந்த தீமையும் எதுவும் செய்யாது.
பேசிட்டே இருந்துட்டேன், இருங்க காஃபி கொண்டு வரேன்.
அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் வேண்டாம். அப்பாவுக்கு ஏதாவது ஆகாரம் கொடுங்க. சந்தர்ப்பம் கிடைச்சா மறுபடியும் நான் வந்து பார்க்கிறேன். வணக்கம். வரேன். வணக்கம்.
Welcome to everybody. Sports of Calcutta starts now.
Dilip Singh of Punjab has won in the hurdle race. Raj of Madras is the winner in shot put throw. Tukaram of Maharashtra is the winner of pole vault.
Raj of Madras stands first in the javelin throw. Raj of Madras again wins in the eight hundred meters running race.
போங்க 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 போங்க, அவ்வளவுதான், போங்க போங்க. Please go go mister, come on, move move move.
Autograph please, autograph please.
No no, this is too much, too late, please போங்க.
Silly, என்ன சார் இது? நாங்க தமிழ் பெண்ணுங்க, எங்களுக்கே கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்றீங்களே. ம், ஆமா சார்.
தமிழ் பெண்களா?
ஆட்டோகிராஃப் இந்தாங்க, இதுல நிறுத்தி அழகா போடுங்க.
எஸ் சார். நல்லா போடுங்க சார். Thank you sir.
நான் அவருடைய பிரதர், பேர் பாலு. நான் வந்து அட்ரஸோட ஆட்டோகிராஃப் போட்டோமா?
வேண்டாம் சார்.
பேர் என்ன குழந்தை?
ஹலோ,
சரிண்ணா.
உங்க தம்பியா?
உங்க தங்கையா?
ஆமா, என் பேர் ரமா, அவ பேர் Uma. This is my father.
Mister Bheema,
No, mister G R Pillai.
இவர் மிஸ்டர் ராஜா, நான் பாலு.
How do you do?
அப்படி
Mister Raja, உன்னுடைய வெற்றி தமிழர்களுக்கே பெரும் வெற்றி.
நன்றிங்க.
உங்களை எங்க இனம் எங்க உறவுன்னு சொன்னா எங்களுக்கு எவ்வளவு மதிப்பு தெரியுங்களா?
சந்தேகம் என்ன? தமிழருக்கு தமிழர் உறவு தானே.
பலே, உங்க பரந்த நோக்கம் ரொம்ப உயர்ந்தது.
நன்றி, வர்றேன்.
ப்ளீஸ் ஒன் மினிட். நீங்க ஒரு நாளைக்கு எங்க வீட்டுக்கு சாப்பிட வரணும்.
ஏன் நாளைக்கே வர்றோமே?
நோ சாரி, மன்னிக்கணும்.
இதுதான் தமிழர் பண்பா?
என்ன இது நேரடி தாக்குதலா இருக்கு?
ரொம்ப துணிச்சல்காரங்க போல் இருக்கு, ரொம்ப ஸ்பீடு.
இல்லை.
Silly, very good. உங்க சிஸ்டர் நம்ம டைப் போல் இருக்கு, ரொம்ப சாது.
இருங்க இருங்க, நான் பெரிய மனுஷன், ஆர்டர் பண்றேன். நாளைக்கே நீங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு வரணும்.
அண்ணே, ஒபே the order.
ஐயோ, இவர் கையில இவ்வளவு பேனா?
ஆட்டோகிராஃபுக்குன்னு கூட்டம் சேர்ந்தா குறைஞ்ச பத்து பேனா சம்பாதிப்பேன். அடே, இதோ ஒண்ணு. Thank you.
ஐயோ,
உங்க ஞாபகார்த்தமா கொண்டாங்கண்ணே.
இந்தாங்க அட்ரஸ், நாளைக்கு அவசியம் வாங்க.
கண்டிப்பா வரேன்.
அண்ணா அதை எப்படி கொடுங்க, கார்டை கொடுங்க, மறந்துடுவீங்க. நீங்களும் இதே அட்ரஸ்ல தான் இருக்கீங்களா?
ஆமா.
பாலு, என்னப்பா வீட்டுல ஒருத்தரையுமே காணோம்.
ஹலோ, யாருங்க வீட்டுல? பார்த்து எட்டு முடிஞ்சு போச்சா? பரவாயில்ல, வெயிட் பண்ணுவோம். யாராவது வந்தா எழுப்பும்.
சாந்தி, நீ எங்க இங்க?
இங்கதான் வேலைக்கு இருக்கேன். யாரோ விருந்தாளி வர்றதாக சொன்னாங்க, நீங்க தானா?
இருக்கும்
இருக்குமா, நாங்க தான்.
வாங்க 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 வாங்க.
Hello, please be seated.
ஓ, நன்றி.
அப்பாவுக்கு எத்தனை பிள்ளைங்க?
ரெண்டு பிள்ளைங்க, நானும் பாலு.
உங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க, ராமா, உமா.
சொந்த ஊர் எது?
தஞ்சாவூர் முத்துப்பேட்டைங்க.
முத்துப்பேட்டையா? எனக்கு தெரியுமே, அங்கேதான் என் தூரத்து உறவு ஆத்ம சிநேகிதன் சண்முகம்ல கூட இருக்கான்.
எங்க அப்பா பேரு கூட சண்முகம் பிள்ளை தான்.
தேவகியுடைய பிள்ளைங்களா நீங்க?
ஆமாங்க.
என்ன அதிசயம்!
இதுல என்னங்க அதிசயம்? படம் நழுவி பால் விழுந்திருக்கு.
பாத்தியா தம்பி, விதி நம்ம எல்லாரையும் எங்க கொண்டாந்து விட்டுச்சுன்னு.
சோத்துல கொண்டாந்து விட்டுருக்குதுங்க.
பாலு, என்ன புத்தகம் ராமா?
பெண்ணுரிமை.
என்ன சொல்லுது?
பெண்களை ஆண்கள் அடக்கி ஆள விடக்கூடாது, அதுதான் இதனுடைய முக்கிய கருத்து.
சாப்பாடு ரெடிங்க.
சாப்பிட்டதும் மாடியில இருக்க ஏர் கண்டிஷன் ரூம இவங்க தங்குறதுக்கு வசதி செய்யும்.
வேண்டாங்க, நாங்க ஹோட்டலே தங்கிக்கிறோம்.
ஹோட்டலுக்கு போறதாவது எங்களை எல்லாம் அவமானப்படுத்தணும்னு பாக்குறியா?
இல்லைங்க, நாங்க அங்கே தங்கிக்கிறோம்.
ஏதாவது பேசல தந்தி அடிச்சு உங்க ஒப்பனை வர வச்சிருவீங்க. ஆமா,
வேணாங்க, அப்புறம் எங்களுக்கு ஃப்ரீடமே இருக்காது.
என் பிறந்த நாள் வேற வருது தெரியுமா?
நீ எப்ப பிறந்த?
ம், எங்க அம்மா பெத்தன்னைக்கு. கேள்வியை பாரு, சில்லி.
எதுக்கு எடுத்தாலும் சில்லி தானா? உன்னை சில்லி ராமான்னு கூப்பிட்டா என்ன?
சரி, வாங்க சாப்பிட போவோம்.
இதுதான் பொட்டானிக்கல் கார்டன்ஸ். இது ஹூக்ளி ரிவர். இதுதான் விக்டோரியா மெமோரியல் ஹால், வெள்ளக்காரவங்க ஆட்சியில கட்டினது.
இதுதான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வீடு. தாய்நாட்டை காக்க பிரிட்டிஷார் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு இங்கிருந்துதான் வெளிநாடு சென்றார். இதுதான் தக்கோரியா லேக். ஆமா. Hello Joker.
Hello Rama.
Hello friends, meet Mister Raja, a very good sportsman from Madras state and our family friend too. Mister Joker, romba jolly type.
How do you do?
Fine.
Miss Sundari, my best friend. Glad to meet you.
வணக்கம்.
I see. வணக்கம்.
இன்னும் பெட் காஃபியே வரல. ஏய் உமா, அந்த சாந்தி வரலையா? நீ போய் காஃபி போடு சீக்கிரம்.
Good morning everybody.
Good morning. Good morning.
Hello, good morning.
ம்
ம் Uma, கேள்விப்பட்டிருக்கிறேன், ஒரு வீட்டுல விருந்தாளிங்க ரெண்டு நாளைக்கு மேல தங்கப்படாதுன்னு. காப்பி கொடுக்குற பழக்கத்தையும் நிறுத்தி விட்டீங்களே, நாங்க புறப்படவா?
கொஞ்சம் இப்ப போட போறேன்.
கொஞ்சம் இருங்க, உதவிக்கு போறேன்.
ஏ உள்ள வேலையும் கிடவா?
சிச்சி, வேலைன்னு இருக்கும்போது நான் விளையாட மாட்டேன் தெரியுமா? வா வா.
நில்லுங்க, உங்களுக்கு காபி போட தெரியுமா?
ஏன் நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து போடுவோம்.
எப்படி போடுவீங்க சொல்லுங்க?
உமா, நீ அடுப்புல எண்ணெய் ஊத்து, நான் நெருப்பு வைக்கிறேன்.
அப்புறம்
அதுல பாத்திரத்தை வை, நான் தண்ணி ஊத்துறேன். நீ காஃபி பவுடர் போடு, நான் பாலை ஊத்துறேன்.
சரி, அப்புறம் சக்கரை
அதுல உன் கைய போடு. கைய போடு.
எதுக்கு?
அடி மண்டு, இது கூட புரியலையா? உன் கைதான் சர்க்கரையா.
கரெக்ட். ருச்சி தெரியாத பொண்ணு, டீப் லவ் தெரிஞ்சவங்களுக்கு தான் இதெல்லாம் புரியும். Come on Uma, come on.
Good morning Rama.
Good morning.
என்ன எல்லாரும் ஒரே டல்லா இருக்கீங்க? பெட் காஃபி ஆச்சா?
இல்லையே, அதுதான் டல்.
என்ன பால் வரலையா?
வேலைக்காரி வரல.
யார் சாந்தியா?
அப்பா, நீங்க போய் சாப்பிடுங்க.
சாப்பிட சொல்றீல? என் ராஜா, அப்பா மேல உனக்கு ரொம்ப பிரியம் இல்ல?
அப்பா, இன்னைக்கு நீங்க எங்கேயுமே வெளியில போக கூடாது.
பணம் கொடுமா, கொஞ்சம் செலவு இருக்கு.
பணமா? ஏப்பா, நான் ஜுரமா படுத்திருக்கும் போது கூட நீங்க குடிக்க போடுமா? இருந்த பணம் எல்லாம் வைத்தியருக்கு கொடுத்துட்டேன், என்கிட்ட பணம் கிடையாது.
நீ கொடுக்க போறியா இல்லையா?
மாட்டேன்.
மாட்டியா? மாட்டியா?
முடியாது, முடியாது.
சரி, நான் ரோட்ல நின்னு பிச்சை எடுக்கிறேன், குடிக்கிறேன், மறுபடியும் பிச்சை எடுக்கிறேன், குடிக்கிறேன், இங்கேயே சௌக்கியமாயிருமா?
ஐயோ கடவுளே!
என்ன கடவுள், என்ன கடவுளே?
அப்பா வேண்டாமா, மாட்டேன். அப்பா
என்ன ஆனாலும் தம்பி, இந்த ஊர்ல மட்டும் யாருடைய உபதேசமும் ஏமாகிட்ட நடக்காது. பணம் கொடுக்காட்டி நான் உட்கார்ந்து ஓடுன்னு அழுவேன், அது மனசு தானே கரைஞ்சிடும்.
அழாத சாந்தி.
உனக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டு தான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
இந்த ஏழை மேல நீங்க வச்சிருக்கிற அன்புக்கு ரொம்ப நன்றிங்க.
ஏழைகளுக்கும் பணக்காரங்க மேல அன்பு இருக்கணுமே. என்ன சாந்தி, ஏன்?
பேசாத கடவுளை பார்த்தே சிலர் அழுவாங்க, அது அளவு கடந்த அன்பு. நான் பேசுற கடவுளை பார்த்தோம் அதுகிட்ட எனக்கு அன்பில்லையான்னு கேட்டேன், நான் என்ன செய்வேன்?
சரிதான், ரொம்ப நாள் கோபம் போல் இருக்கு. என்ன போய் கடவுளாக்கிட்டியே, இனி நான் பேசக்கூடாது.
தெய்வம் பேசாட்டியும் வணங்குறவங்களை கைவிட்டது இல்லையே.
அப்படியா?
இருங்க, காஃபி கொண்டு வரேன்.
எனக்கு எதுக்கு காஃபி? நான் தான். என்ன சாந்தி, அழாத சாந்தி, அழாத. எங்க போனாலும் விட மாட்டேங்குது இந்த நிழலு.
உங்க நிழல் உங்களை விடுமா?
ஏன் நிழலா? எது?
நான் தான். என்ன பேச்சு இல்ல?
மறைக்காத, நான் படிக்கணும். இப்படி வா.
என்ன பாருங்க, நல்லா உத்து பாருங்க.
பார்த்த மோகன் தானே.
சில்லி.
என்னதே? ஐயோ, கூடாது, தப்பு தப்பு.
எனக்கு கோவம் வரும்.
அப்ப எனக்கு லாபம் வரும்.
கிரும்ப
உரும்பாவது உரும்பு இல்லை எறும்பு இல்லை. இப்ப தான் போய்க்கிறது.
அதெல்லாம் ஒண்ணும் முடியாது.
நான் சொன்ன ஐயோ, நான் முடியாதுன்னா மாட்டேன், நான் மாட்டேன்.
வாங்க வாங்கண்ணா.
அக்கா பால் கொண்டு வந்திருக்கேன்.
ஏய், உனக்கு புத்தி இருக்கா? குரலை கொடுக்காம வரலாமா எப்படி?
வந்தா என்ன தப்பு? என்ன பொண்டாட்டி போட்டு மறக்காங்க.
உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, சும்மா இருங்க. ஏய், நீ போடி கீழே. நான் சொன்னேனே, வாங்க போலாம்.
முடியாது. லேட் அவர்ல உன் கூட சினிமா பார்க்க என்னால வர முடியாது.
சினிமா பாக்குறதுக்கு என்ன லேட்?
ஐயோ விடு விடு.
அதெல்லாம் முடியாது.
ஐயோ நான் சொன்னேன்.
வெரி குட். இழுத்த அளவுக்கு போறீங்களே, குத்தி போட்டா இவங்க தான் ஜெயிப்பாங்க போல் இருக்கு.
ஏய் ரமா வெக்கப்படுது பத்தியா?
ஆச்சரியம் தான்.
ஆமா, நம்ம எப்ப ஊருக்கு போறது? இப்படி ஊர் சுத்திக்கிட்டே இருக்க என்ன அர்த்தம்?
அங்க போனா மாத்திரம் இதை தானே செய்ய போறேன். இங்க தானே நல்லா இருக்கு.
அதெல்லாம் முடியாது, நாளைக்கே புறப்படணும்.
எங்க போறது? உங்க அப்பாவும் அம்மாவும் ஊர்ல இருந்து இங்க வர்றதாக தந்தி வந்திருக்கு.
உமா, உமா,
ஏ ஏன் இப்படி பாக்குறீங்க?
உமா, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கு பூரண சம்மதம் தானே?
ஏன் இந்த சந்தேகம்? உங்களுக்கு வேற ஏதாவது எண்ணம் இருக்கா?
பாவி, என்ன பார்த்தா அப்படி கேக்குற?
நீங்க இல்லாட்டி நானும் இல்லை.
அப்பா, நூறு வருஷம் நூறு வருஷம் நம்ம ரெண்டு பேரும் இருப்போம். உமா, கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம எப்படி எல்லாம் இருக்கணும் தெரியுமா?
முதல்ல அதை சொல்லுங்க, பாக்கி பேச்செல்லாம் வேண்டாம்.
உமா,
உமா, ஏமா இன்னும் தூங்கல?
ஐயோ எங்க அப்பா இது வந்துட்டாப்பா.
ச்சே, இந்த மாதிரி நேரத்துல கிழடுங்கெல்லாம் இருக்கவே கூடாது.
என்னங்க, எங்க அப்பாவை தூங்க வச்சுட்டு வந்துடுறேன், நீங்களும் உங்க அண்ணனை தூங்க வச்சுட்டு வந்துருங்க.
உங்க அப்பனுக்கு சீக்கிரம் தூக்கம் வராது, நிறைய தூக்க மாத்திரையா கொடு.
சாந்தி, ஏன் அழுதுகிட்டு இருக்க? ஓ, ரமா கோச்சுக்கிட்டு தானே? அது குணம்தான் உனக்கு தெரியுமே.
இல்ல, என் மேலதான் தப்பு. நீங்க தனியா இருக்கும்போது நான் வந்திருக்க கூடாது.
அடட, நீ வந்தா என்ன? எனக்கு ரமா கிட்ட காதலோ தனியா பேச வேண்டிய ரகசியமோ எதுவுமே கிடையாது. என்ன சாந்தி இப்படி பாக்குற? ரமாவோட நான் நெருங்கி பழகிறது சூழ்நிலையால் தான்.
என்ன சொல்றீங்க?
அனுபவ கதை தெரியுமா உனக்கு? காதலன் ஒரு மங்கைக்காக காத்திருப்பான். அவன் கண்ணும் மனசும் நினைக்கிற இடத்துக்கெல்லாம் போய்கிட்டே இருக்கும். அவன் கை மட்டும் செடியோ பூவையோ கிள்ளிக்கிட்டே இருக்கும். அதனால அவன் செடியையும் பூவையும் காதலிக்கிறான்னு அர்த்தமா என்ன? ம்? அழாத சாந்தி, உன் கண்ணீர் இன்ப கண்ணீர். இதயம் கனியை அணைக்கும் போது சிந்த வேண்டிய ஆனந்த கண்ணீருக்காக தேக்கி வை.
அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஆசை நிலைச்சிட்டா ஆனந்த கண்ணீரை கடலா பெருக்குவேன். ஆனா ஆசை நிராசை ஆயிடுச்சுன்னா அந்த கண்ணீரே என்ன முழுகடிச்சிடும்.
அடாடாடாடாடா, பேச்ச தேனா தொடங்கி தீயா முடிச்சிட்டியே. ஏன் சாந்தி, என் மேல உனக்கே இவ்வளவு சந்தேகம்?
நான் ஏழையா இல்லாட்டி எனக்கு இந்த சந்தேகமே வந்திருக்காது.
சரிதான், என்னை பத்தி இன்னும் சரியா புரிஞ்சுக்கவே இல்லை.
சாந்தி, சாந்தி,
சாந்தி, இன்னைக்கு இங்கதானே இருக்க போறேன். எல்லாரும் தூங்கின பிறகு நான் வந்து தெளிவா என் எண்ணத்தை உனக்கு சொல்றேன்.
சாந்தி.
வந்துட்டேன்.
போயிடாதே.